ஏங்க, இந்த படத்து இதுக்கு வந்துட்டு என்ன கேள்வி கேட்குறீங்களே, இது நியாயமா? என் படம் வாங்க, நீங்க என்ன கேள்வி வேணா கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.
Shanmuga Pandian அவர்கள். ஸோ ரீசெண்ட் டேஸ்ல he's been the talk of the town. அவருடைய படைத்தலைவன் ஒரு பேசும் பொருளாகவே இருந்துகிட்டே இருக்கு. We all excited for his film too. So இன்னைக்கு எங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. We love to hear it from you for U I. வாங்க.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். Upendra சார் நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். Very big fan sir. அப்பாவும் has told a lot about you. So நீங்கள் படம் பண்ணுறது வந்து இட்ஸ் இந்த இந்த ட்ரெய்லர் வந்து is very different. Like எனக்கு ஆல்வேஸ் I think, ஏன் இந்தியன் மூவிஸ் வந்து ஹாலிவுட் போகக்கூடாதா, இல்லை அந்த அங்கே பண்ணுறது இங்கே பண்ண முடியாதா ஏன்னு யோசிச்சிருக்கேன். பட் இதை பார்க்கும்போது we are coming up there. விஷுவலாக இருக்கட்டும், காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், everything is very great and it looks very different and promising, sir. And அதே மாதிரி லஹரி ஃபிலிம்ஸ் பற்றி சொல்லணும்னா, என்னோட ஃபர்ஸ்ட் படம் சகாப்தமோட ஆடியோ வந்து லஹரி தான் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ என்னோட நெக்ஸ்ட் படைத்தலைவனும் எம்ஆர்டி அவங்க தான் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க very close to our family. So இந்த லஹரி ஃபிலிம்ஸ்க்கும் சாருக்கும் எல்லாருக்கும் ஒரு very big congrats, and I hope this movie becomes a very big and இது வந்து கன்னடா படம் பார்க்காம ஒரு பேன் இண்டியன் மூவியை பார்த்து தமிழ் மக்களும் இந்த படத்துக்கு தியேட்டருக்கு போய் சப்போர்ட் பண்ணணும். Thank you.